இப்போ கோலிவுட்ல ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கக்கூடியது இளையராஜா அவருடைய இசையை வந்து எந்த விதமான அனுமதியும் இல்லாம பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு பிரச்சனை தான் ரொம்ப கான்ட்ரவர்சியா போயிட்டு இருக்கு. அண்ட் கூலி படத்துல அவருடைய இசையை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு படத்துடைய தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய சன் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் மேல நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காரு. இது சம்பந்தமான வழக்கு இப்போ போய்கிட்டு இருக்கு. அண்ட் இதை பத்தி சில பேர் இளையராஜாவுக்கு ஆதரவாகவும் சில பேர் எதிராகவும் வந்து கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பிரபல சினிமா இயக்குனரான praveen gandhi இளையராஜா செய்யறதுல என்ன தவறு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தையும் பதிவிட்டிருக்காரு. ரட்சகன், ஜோடி மாதிரியான படங்களை டைரக்ட் பண்ணவர் தான் praveen gandhi. இவர் இளையராஜா பத்தி பேசும்போது அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி சொல்லியிருக்காரு. என்னன்னா, என்னோட லைஃப் மிகப்பெரிய அளவுல போகாததுக்கு காரணம் என்னன்னா AR Rahman தான் அப்படின்ற மாதிரி. ஏன் என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது ரட்சகன் படத்தை பொறுத்த வரைக்கும் விஷுவலா பார்க்கும்போது ஹிந்தி படத்தை பார்த்த ஒரு ஃபீல் இருக்கும். மேக்கப்ல இருந்து படத்துடைய விஷுவல்ல இருந்து எல்லாமே அந்த லுக்ல தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம படத்தை தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு சொல்லிட்டு 3 லாங்குவேஜ்ல வந்து ரிலீஸ் ஆகணுன்ற மாதிரி ஒரு பிளான்ல இருந்திருக்காரு. தமிழ் எல்லாமே ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஹிந்தில ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த பாட்டுடைய ஒரு காப்பி ரைட்ஸ் அப்படின்றது AR ரகுமான் கையில தான் இருந்திருக்கு. அந்த டைம்ல AR ரஹ்மானுக்கும் இந்த டைரக்டருக்கும் சில கருத்து வேறுபாடுகள் இருந்தது அப்படின்ற ஒரு காரணமா ஹிந்தியில இந்த படத்தையும் இந்த பாட்டையும் கண்டிப்பா நான் ரிலீஸ் பண்ணவே முடியாது, அதுக்கு நான் காப்பி ரைட்ஸ் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி AR Rahman அவர்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாராமா. இந்நேரத்துக்கு அவர் ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தாரு அப்படின்னா இப்ப அட்லி எந்த லெவல்ல உயர்ந்திருக்காரோ அந்த லெவலுக்கு நான் உயர்ந்திருப்பேன். ஸோ என்னோட கெரியர் வந்து இவ்வளவு மோசமா போனதுக்கு காரணமே வந்து AR Rahman தான் அப்படின்ற மாதிரி இந்த இயக்குனர் வெளிப்படையா பேசியிருக்காரு.